Hi friends, welcome back to jangiri channel. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சென்னை சில்க் ஷாப் தாங்க வந்திருக்கோம். இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகுன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் நம்ம இந்த சென்னை சில்க் ஷாப்போட லொக்கேட்டாக இருக்குங்க. ஈஸியாக வந்துக்கலாங்க. இந்த ஷாப்பில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் சேல்ஸ் போயிட்டுருக்கு. தீபாவளி சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எக்கச்சக்கமான ஆஃபர் சேல்ஸ் போயிட்டுருக்கு. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பட்டு சாரியில் வாழை நார் பட்டு சாரி எல்லாம் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் சேல்ஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி முடிஞ்சும் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், two thousand two ninety five rupees. அதுலேருந்து உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பனாரஸ் டைப்பில் இந்த சாரீஸ் எல்லாமே இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வாழை நார் பட்டு சாரீ தான். இதெல்லாம் பாருங்கள், வாழை நாரில் செஞ்சுருக்க பட்டு சாரீஸ் தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. போட்டிருக்க ரேட்லேருந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணுன்னா நம்ம சென்னை சில்க் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். வாழைநார் பட்டு சாரீ வந்து நம்ம தனி சென்னை சில்க் ஷாப்பில் மட்டும்தாங்க பார்க்க முடியும். வேறு எங்கேயுமே இந்த மாதிரி சாரீஸ் பார்த்ததில்ல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா வாழைநார் பட்டு சாரீ தான். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸை கொடுத்துட்ருக்காங்க. தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் ப்ரைஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாமே ட்ரெடிஷ்னலாக இருக்கிற மாதிரி இருக்குங்க சாரீஸு. பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே வேர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும் இந்த சாரீ. இதுவும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. வாழைநார் பட்டு சாரீ தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இதில் ஒரு சில கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். இதெல்லாம் பாருங்கள், பார்டர்லெஸ் வாழைநார் பட்டு சாரீ சூப்பராக இருக்குங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க இந்த சாரீ. பார்டர்லெஸ்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். பட்டு சாரீ டைப்பில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன புட்டா கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைனில் உங்களுக்கு புட்டா வந்திருக்கு பாருங்கள். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு வந்து blue and red colour combination கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. வாழைநார் பட்டு சாரீ பார்த்துட்டு இருக்கோங்க. நம்ம சென்னை சில்க் ஷாப்பில் அப் இப்போ அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட அவைலபிளாக இருக்குது. வீடியோவில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பரான சாரீஸ். இதெல்லாமே ஆஃபர் சாரீஸ் நம்ம பார்த்துருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆஃபர் சாரீஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ட்ரெடிஷ்னல் கலரில் கொடுத்துருக்காங்க. மாம்பழம் அண்ட் ரெட் கலர் காம்பினேஷன். நம்ம ட்ரெடிஷ்னலாக இந்த கலரை எப்பவுமே யூஸ் பண்ணுவோம். அந்த கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். செம கிராண்டாக இருக்குது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா பியூரான வாழைநார் பட்டு சாரீஸ் பார்த்துட்டுக்கோங்க. பல்லு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்கன்னு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க சாரீ.
தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. பட்டு சாரீஸில் உங்களுக்கு வாழை நாரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஜரி ஒர்க்கெலாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், ப்ளூ கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு கோபுரம் டிசைன் வச்ச மாதிரி சாரீஸ். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா two thousand two ninety five. அதுலேருந்து உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் நீங்கள் சாரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் பெரிய பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. டூ லேயர் பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் சாண்டில் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாருங்கள், பல்லு பாருங்கள், உங்களுக்கு வந்து சாண்டில் கலரில் அங்கங்கே ப்ளூ புட்டா கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக கிராண்டாக இருக்குது. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி ஒர்க்கில் வந்திருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இது மாதிரி ரன்னிங்கில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கும். சூப்பராக இருக்குது சாரீ. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ வந்திருக்குங்க. இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸை கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் பாருங்கள், ஆஃபர் இல்லாத ரேட்டில் கொடுத்துருக்காங்க. Two thousand four ninety five rupees. இதுவும் பார்த்தீங்கன்னா வாழை நார் பட்டு சாரீ தான். எவ்வளோ சிம்பிளாகவும் இருக்கும், நல்லா கிராண்டாகவும் இருக்குங்க வேர் பண்ணும்போது. டபுள் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Light and dark colour maroon and violet colour combination இந்த சாரீ இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லுமே புட்டா வந்துடும், சின்ன சின்ன புட்டா வந்துடும். கீழே பாருங்கள், பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வாழை நார் பட்டு சாரீ தான். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கிராண்டாக உங்களுக்கு வந்து பல்லு டிசைன் வந்துடுது. கான்ட்ராஸ்ட்டாக கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ எல்லாமே. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இது பாருங்கள், two thousand four ninety five rupees. இதுவும் பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ் சாரீ தான். வாழைநார் பட்டு சாரீ தான் பார்த்துருக்கீங்க. இதுவும் பாருங்கள், சிம்பிளாகவும் இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும். வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்குது பாருங்கள். கான்ட்ராஸ்ட் கலர்லாம் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க, பல்லுவும் கொடுத்துருக்காங்க. ஒரு pink and green colour combination இந்த சாரீ இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. காப்பர் ஜரி ஒர்க்கில் உங்களுக்கு அங்கங்கே புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்க இந்த சாரீ. நீட்டாக டேஸு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, டார்க் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. Two thousand four ninety five, ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இந்த சாரீ வருதுங்க. இதுவும் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா வாழைநார் பட்டு சாரீ. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் இல்லாத ரேட்டுங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்ததெல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற சாரீஸ். இதெல்லாமே ஆஃபர் இல்லாத சாரீஸ் தான் பார்த்துருக்கோம். இது பாருங்கள், ஒரு சாண்டில் அண்ட் பீச் கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய சாரீஸ் இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குன்னு நான் பிக் பண்ணி ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பார்க்கும்போது நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கு யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் டேரெக்டாக கால் பண்ணி வீடியோ கால் மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரியை காமிக்க சொன்னீங்கன்னா காமிப்பாங்க. நீங்கள் அது மூலமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் வந்து ஆன்லைனில் நீங்கள் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், சூப்பரான குபேரா பட்டு சாரீஸில் எக்கச்சக்கமான இப்போ நியூவாக வந்த கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபராக கொடுத்துருக்காங்க. ரெண்டு சாரீ வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் தாங்க. ரெண்டு சாரீ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிளாக வாங்கும்போது thousand one ninety five rupees வரும். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். ரெண்டு சாரியாக வாங்கும்போது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், அதுலேயும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. லைட் ஷேட்ஸ் இருக்குது, டார்க் ஷேட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ரொம்ப சூப்பரான நியூவாக வந்த கலெக்ஷன்ஸ் தாங்க வீடியோ பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக இந்த ஓணம்க்கு இந்த மாதிரி சாரீஸ் கூட நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த தீபாவளி ஃபெஸ்டிவல் வேறு வரப்போகுது. நீங்கள் இப்போவே வந்து இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. அது காம்போ ஆஃபராக கிடைக்கும்போது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். எக்கச்சக்கமாக நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நம்ம சென்னை சில்க் ஷாப்லேருந்து வீடியோ பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் பாருங்கள். எல்லாமே பெரிய பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க, சின்ன பார்டர் வச்ச மாதிரி எல்லா டைப்ஸ் ஆஃப் சாரீஸும் நம்ம சென்னை சில்க் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. அது காம்போவாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சாரீ ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. இதை பாருங்க, ஆர்ட் சில்க் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு சாரியும் சூப்பரான கலர் காம்பினேஷனில் இருக்குது. நம்ம வந்து இப்போ டோட்டலாக ஓவராலாக சாரீஸ் பார்த்தலாம். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக சாரியை பார்க்கலாங்க. கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், இந்த சாரீ நமக்காக ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப கிராண்டாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடும். பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் அந்த சாரியோட அழகே தெரியும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்கள் காப்பர் சாரி ஒர்க்கில் சாரீ இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா சாரீ டிசைன். இது பார்த்திங்கன்னா பல்லு டிசைன், இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் டிசைன். ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நீங்கள் வந்து சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு, பர்த்டே பார்ட்டி ஃபங்க்ஷன், இது மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் ரொம்ப அழகாக கிராண்டாகவே இருக்கும். இதில் பாருங்கள், சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிம்பிளான சாரீஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நம்ம சென்னை சில்க் ஷாப்லேருந்து வீடியோ பார்த்துட்டுருக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ டி வந்து பிரிண்ட் பண்ண மாதிரி சாரீஸ் ரொம்ப அழகாக உங்களுக்கு சில்வர் சாரீ ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பார்டர் விஷயமாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா two thousand nine nine hundred rupees, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டும்தான். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சூப்பரான கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், இந்த சாரீ பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள சாரீ மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் பட்டு சாரின்னு சொன்னாங்க, காஞ்சிபுரம் பட்டு சாரின்னு சொன்னாங்க. சில்க் மார்க் கூட இருக்குது, நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் நம்ம சென்னை சில்க் ஷாப்பில் காஞ்சிபுரம் பட்டு சாரீ எல்லாமே கிடச்சிட்டு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கிற சாரீஸ் தான். எக்கச்சக்கமான சாரீஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்க சாரீஸ் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே காப்பர் சரி ஒர்க் இருக்குது, சில்வர் சரி ஒர்க். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு grey colour combination grey colour காம்பினேஷனில் காப்பர் சரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் இந்த சாரீஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் நீங்கள் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சென்னை சில்க் ஷாப்பை விசிட் பண்ணி பா பாருங்கள். நீங்கள் மன திருப்தியோடு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனால் அவ்வளோ சூப்பரான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், பிரிண்டடில் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி டிசைன் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸை கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருக்க ரேட்லேருந்து எம்ஆர்பிலேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப அழகாக உங்களுக்கு யூனிக்கான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி ஐம் ஐம்பது ரூபா. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த சாரீ. காட்டன் பேஸில் இந்த சாரீ இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரீ பாருங்கள், உங்களுக்கு சில்க் காட்டன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா மதிப்புள்ள சாரீ ஆயிரத்தி நானூறுரூபா மட்டும்தான். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், thousand seven ninety five rupees கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சாஃப்ட் சில்க் சாரீ சூப்பராக இருக்குப்பாங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்குங்க நம்ம சென்னை சில்க் ஷாப்பை. ஸோ விசிட் பண்ணி பாருங்கள், நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆன்லைன் ஃபெசிலிட்டி கூட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், two thousand two ninety five rupees. எவ்வளோ சூப்பராக உங்களுக்கு வந்து பார்டர் இல்லாமல் இருக்கும். அங்கங்கே புட்டா பெரிய பெரிய புட்டாவாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருக்குங்க. இது பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் சாரீஸ் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். சாஃப்ட் சில்க் சாரீஸ்லேயும் நிறையா ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய புது புது வீடியோஸ் எல்லாமே வரப்போகுது. ஸோ சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.